வணக்கம் நண்பர்களே, மூடநம்பிக்கை மெய்ப்பொருள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நம்முடைய முதல் தலைப்பு கருப்பு பூனை குறுக்கே சென்றால் கெட்டது நடக்கும் என்ற இந்த ஆழமான நம்பிக்கையை பற்றித்தான். இந்த நம்பிக்கை இன்று நேற்று உருவானதல்ல. இதன் வேர்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் பண்டைய எகிப்தில் படர்ந்திருக்கின்றன. அவர்கள் கருப்பு பூனைகளை இருளின் சக்தியாக, ஒரு தீய ஆவியின் அடையாளமாக பார்த்தார்கள். இரவின் மர்மத்தை ஆளும் சக்தி அந்த கருப்பு நிறத்திற்கு இருப்பதாக நம்பினார்கள். ஆனால் இந்த நம்பிக்கை இந்தியாவிற்குள் நுழைந்த போது அது ஜோதிடத்துடன் கலந்தது. இங்கே கருப்பு நிறம் சனி பகவானின் நிறமாக கருதப்படுகிறது. தடைகளையும் தாமதங்களையும் கொடுக்கும் கிரகமாக சனி பார்க்கப்படுவதால் ஒரு கருப்பு பூனை குறுக்கே செல்வதை சனி குறுக்கிடுவதாக அல்லது நேரம் சரியில்லை என மக்கள் ஆழமாக நம்பத் தொடங்கினர். இதன் விளைவு என்ன? நாம் ஒரு இடத்திற்குச் செல்லும்போது பூனை குறுக்கே வந்தால் நாம் தயங்கி நிற்கிறோம். யாராவது முதலில் போகட்டும், அந்த தோஷம் அவர்களோடு போகட்டும் என்று காத்திருப்பது இன்றும் நடக்கிறது. இது வெறும் சகுனம் அல்ல, இது ஒரு சமூக உளவியல். ஆனால் சற்று சிந்திப்போம். இது ஒரு பக்கத்தின் கதை மட்டுமே. இங்கிலாந்து, ஜப்பான் போன்ற பல நாடுகளில் கருப்பு பூனை அதிர்ஷ்டத்தின் சின்னமாக பார்க்கப்படுகிறது. அவர்கள் கருப்பு பூனையை வீட்டில் வளர்க்கிறார்கள். அப்படியானால் உண்மை எங்கே இருக்கிறது? நம் பார்வையிலா, இல்லை பூனையின் நிறத்திலா? நண்பர்களே, வரலாறு முக்கியம். பாரம்பரிய நம்பிக்கைகளை நாம் மதிக்க வேண்டும். ஆனால் அறிவின் துணையின்றி கண்களை மூடிக்கொண்டு எதையும் பின்பற்ற வேண்டாம். பூனை என்பது ஒரு உயிரினம். அதன் நிறம் நம் பயணத்தை தீர்மானிக்க முடியாது. நம்முடைய எண்ணங்களும் செயல்களுமே நம் வழியை தீர்மானிக்கின்றன. பயத்தை விடுத்து விவேகத்துடன் சிந்திப்போம். இது உங்கள் தமிழ் முரசு, tamilmurasu.lk. இந்த வாராந்திர மூடநம்பிக்கை மெய்ப்பொருள் தொடரைத் தொடர எமது சமூக பக்கத்தை பின்தொடர இங்கே கிளிக் செய்யவும்.